வாழ்ந்து வந்தனர் நீல புறாக்கள் புறாக்களை விட அழகாக இருப்பதாக எண்ணி கர்வத்துடன் இருந்தன சில நாட்களின் பின் அக்கோபுரத்தில் திருத்த வேலைகள் ஆரம்பமானது அதனால் எல்லா புறாக்களுக்கும் கோபுரத்தை விட்டு வெளியேற வேண்டி ஏற்பட்டது புறாக்கள் எல்லாம் வேறொரு இடம் தேடி ஒரே திசையில் பறந்து சென்றன அவைகள் பறந்து செல்லும் போது ஓரிடத்தில் வெயிலில் உலர்வதற்காக பரப்பப்பட்ட நெற்க கண்டது கண்டதும் அனைத்தும் ஒன்றாக அவ்விடத்திற்கு பறந்து சென்று காய போடப்பட்ட நற்களை திண்டு தீர்த்துவிட்டு அருகே இருந்து ஒரு பெரிய மரம் ஒன்றில் அமர்ந்தன தானியத்தை காய்வதற்காக பரப்பி விட்டு சென்ற வேடன் திரும்பி வந்து பார்த்தபொழுது தானிய மொழிகள் ஒன்று கூட இல்லாதது கண்டு அதிர்ச்சியடைந்தான் அடைந்தான் தானியங்கள் காய போட்ட இடத்தில் எச்சம் கிடப்பதை பார்த்து வீடன் என்ன நடந்தது என்பதை ஊகித்தான் நாளைக்கு இந்த புறாக்களை எப்படியும் வரை விரித்து பிடித்து விட வேண்டும் என்று முடிவு செய்து அதன்படி மறுநாள் வரை வந்து தயார் செய்து அந்த இடத்தில் விரித்து தானியங்களையும் போட்டு புறாக்கள் வரும் வரை காத்திருந்தான் அடுத்த நாள் அங்கே வந்த புறாக்கள் தானியத்தை பார்த்ததும் அதை உண்ணும் ஆசையில் வேகமாக தரையிறங்கி உண்ண தொடங்கின சில மணித்துளிகளில் அதன் கால்கள் மலைகளில் சிக்கிக் கொண்டன சற்று தொலைவில் மறைந்திருந்த வேடன் நிலைமையை நன்கு புரிந்து கொண்டு புறாக்களை பிடிக்க ஓடி வந்தான் வேடன் வருவதை பார்த்த புறாக்கள் ஆபத்தை உணர்ந்து உயிர் மீதுள்ள உள்ள ஆசையினால் எல்லா புறாக்களும் ஒன்றாக இறக்கையை விரித்து பறக்க ஆரம்பித்தன வலையையும் புறாக்கள் தூக்கி கொண்டு உயிரை பறந்து சென்றன தீ கண்டவரிடம் ஐயோ புறாக்கள் போனாலும் பரவாயில்லை நான் கஷ்டப்பட்டதை அடுத்த வலையும் அதோடு போகிறது என்று புலம்பிக் கொண்டே பறந்து செல்லும் புறாக்களின் பின்னே ஓடினான் பறந்து செல்லும் போதே அதிலிருந்து நீல புறாக்கள் கர்ப்பத்தோடு எங்களது வலிமையால் நீங்களும் காப்பாற்றப்பட்டு இருக்கிறீர்கள் நாங்கள் வேகமாக எடுத்து பறக்கவில்லை என்றால் அவ்வளவுதான் தம் பங்குக்கு நாங்கள் தான் வலிமையோடு பறந்தோம் உங்களுக்கு அழகு இருக்கலாம் ஆனால் ஆற்றல் கிடையாது என்று கூறிக்கொண்டு ஒன்று கொன்று சண்டையிட்டுக் கொண்டே பறந்தன மீன் கர்வத்தினால் சண்டையிட்டுக் கொண்டு பறந்ததனால் அவற்றின் பறக்கும் வேகம் குறையா அவை ஒரு மரக்கடையில் வலையுடன் சிக்கிக் கொண்டது இதை பார்த்த வீடனுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது ஒன்று பட்டால் உண்டு வாழ்வு இந்த பணமொழிக்கு ஏற்ப இப்புறாக்கள் தப்பிவிடுமோ என்று பயந்தேன் நல்ல வேலையாக அவற்றின் ஒற்றுமை நீங்கியதால் அனைவருக்கும் தாழ்வு என்று நிறைப்படி பிறந்த புறாக்களை நன்றி இந்த புறாக்களை பார்த்து